Dakshina Kali YouTube நேயர்களுக்கு என் மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நாம் இப்போ ஒரு முக்கியமான விஷயத்தை தாங்க பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதற்கான எபிசோடு தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். சில பேர் மகாலட்சுமி மந்திரம் சொல்லுங்க, மகாலட்சுமி மந்திரம் சொல்லுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நமக்கு ஆஃபீஸ்லேயும் நம்ம ஒர்க் பண்ணுறோம், நம்ம கணவரும் ஒர்க் பண்ணுறாரு, நமக்கு குழந்தைங்களும் ஸ்கூலுக்கு போகணும். காலையில் எழுந்திருச்சு சமைச்சி குழந்தைங்களை ஸ்கூலுக்கு அனுப்புறதுலேயே போதும் போதுன்னு ஆயிடுது. ரெண்டாவது, கணவருக்கு நம்ம செய்ய வேண்டிய பணிவிடெல்லாம் செஞ்சு அவர் ஆஃபீஸுக்கு அனுப்புறதுக்குள்ளேயே அதுவே போதும் போதுன்னு ஆயிடுது. மூணாவது, நாமளும் ஒரு ஒர்க்கில் இருந்தோம்னா நம்ம ஆஃபீஸ் போகணும், அதையும் பார்க்கணும். நம்ம இவ்வளோ விஷயம் இருக்குது. இதெல்லாம் விட்டுப்புட்டு காலையிலே ஏந்திரிச்சி மகாலட்சுமி மந்திரம் சொல்லுங்க, அது 108 தடம், இது மாதிரி 48 நாள் சொன்னுங்கன்னு சொன்னால் பிள்ளைங்களை ஸ்கூலுக்கு அனுப்புகிறதா, கணவரை ஆஃபீஸ்க்கு அனுப்புகிறதா, நாம் வேலைக்கு போகிறதா? எப்போ 108 மந்திரம் சொல்கிறது சொல்லுங்கள்? நைட்டு 1 மணிக்கு உட்காந்துக்கிட்டா? அதெல்லாம் செய்யாமல் உங்களுக்கு மகாலட்சுமி உங்களுக்கு கண்டிப்பாக இருப்பாங்க. உங்களுடைய ஜாதகமும் தலையெழுத்தும் என்ன சொல்லுதோ கண்டிப்பாக அந்த மகாலட்சுமி உங்க கூட தான் இருப்பாங்க. நாம் பேசுவதை தரித்திரிய பேச்செல்லாம் நிப்பாட்டிக்கிட்டோம்னா நம்ம கூட எப்போதுமே மகாலட்சுமி இருப்பதாக சாஸ்திரம் சொல்லப்பட்டுள்ளது. உட்காரும் போது சில பேர் சொல்லுவாங்க, ஐயையோ ஐயையோ அப்பா அப்படிம்பாங்க. அப்படிலாம் செய்யாமல் உங்களுக்கு என்ன தெய்வத்தோட பேர் வருதோ அப்படி செஞ்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. உட்கார்ந்து செஞ்சுக்கும் போது லக்ஷ்மி அப்படின்னு சொன்னால் கூட பிரச்சனை கிடையாது, சரிங்களா? இது மாதிரிலாம் ஒரு விஷயங்கள் இருந்தாலே நமக்கு அந்த ஒரு தேவையில்லாத ஒரு வார்த்தைகள் வந்தாலே நமக்கு தரித்திரம்லாம் நீங்கிடும். தரித்திரம் நீங்கினாலே மகாலட்சுமி உள்ளே இருக்கிறது தான் ஐதீகம். அது மாதிரி அவங்க சொல்கிற மந்திரத்தெல்லாம் சொல்லிவிட்டா காசுலாம் வந்துடாது. அந்த மந்திரம்லாம் சொல்ல விருப்பம் இல்லாதவங்க இதனுடைய வெண்தாமரை மணி மாலை, இந்த வெண்தாமரை மணி மாலை இது மாதிரி போட்டுக்கலாம். இதை நான் வெள்ளி காப்பு விட்டு போட்டிருக்கேன். இது கருங்காலி மாலையெல்லாம் இல்லை, ஒரிஜினல் வெண்தாமரை மாலை. நான் வெள்ளி காப்பு போட்டு கட்டிருக்கேன். முடிஞ்சவங்க தங்க காப்பு போட்டு கட்டலாம். இன்னும் அதுக்கு தங்கத்தில் போட்டுனா இன்னும் மகாலட்சுமியை ஆகாசம் பண்ணுறது இன்னும் உங்களுக்கு ஒரு அற்புதமான விஷயங்கள். முடிஞ்சவங்க இப்படியே போட்டுக்கலாம். எனக்கு போடுறதுக்கு இப்படியே போடுறதுக்கு அச்சமாக இருக்குன்னு சொன்னீங்கன்னா இது மாதிரி ஒரு மணி விட்டு நீங்கள் போட்டிருக்க தங்க செயினில் போட்டுக்கலாம். ரெண்டு பக்கம் குமிழ் வச்சு போட்டுக்கலாம், ஒரு மணி கூட போட்டுக்கலாம். இது போட்டிருந்தாலே மகாலட்சுமி உங்கள் கூட இருப்பதாக ஐதீகம்.
மகாலட்சுமியோட ஃபோட்டோவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெண்தாமரையில் தான் உட்காந்துருக்கும். மகாலட்சுமி பூஜை பண்ணுவதும் வெண்தாமரையில் தான் பூஜை பண்ணாதான் அதுக்கு பவர் ஜாஸ்தி. இது போல் வெண்தாமரை மணி வந்து யார்கிட்டையும் நீங்கள் வந்து கேட்க வேண்டாம், என்கிட்டயும் நீங்கள் கேட்க வேண்டாம் இந்த மணி என்ன விலை அப்படின்னு. இதுக்கெல்லாம் வந்து 10,000 15,000 40,000லாம் கிடையாது. இந்த மணியோட விலை வெறும் 150 ரூபா தான். எந்தெந்த ஊரில் இருக்கீங்களோ அந்தந்த ஊரில் காதி கிராஃப் என்ற ஒரு கடை ஒன்று இருக்கும், அதில் கிடைக்கும். வெறும் 150 ரூபா தான். நீங்கள் தங்கமும் வெள்ளி விட்டுறது தான் காசு. இது மாதிரி அனைவரும் வாங்கி போட்டிருந்து மகாலட்சுமியை உங்கள் வீட்டுக்கு அழைத்து செல்லுங்கள். மற்றவர்களுக்கும் உங்கள் நண்பர்களுக்கும் இதை தெரியப்படுத்தலாம். இது செஞ்சாலே உங்களுக்கு கழுத்தில் அணிஞ்சு கொண்டாலே மகாலட்சுமி உள்ளே இருப்பது போல் உங்களுக்கு கண்டிப்பாக தோறும். தரித்திரியம்லாம் நீங்கி நன்மை நடைபெறும் என்பதில் கொஞ்சம் கூட சந்தேகம் வேண்டாம். இதை போட்டுக்கிட்டீங்கன்னா நீங்கள் வந்து மது மாமிசம் இதெல்லாம் சாப்பிட்லாமா அப்படின்னு ஒரு விஷயங்கள் இல்லை. கண்டிப்பாக உங்களுக்கு ஒன்று என்ன பிடிக்குதோ செஞ்சுக்கலாம். பெண்களாக இருந்தால் அந்த காலகட்டத்தில் மட்டும் நீங்கள் வந்து கழட்டி வச்சிடலாம். மற்ற நாளில் இதை வந்து அணிந்து கொள்ளலாம். இதுதான் இதனுடைய உண்மையான விளக்கம். மற்றபடி இது வந்து எதுவுமே செய்யாது, குலதெய்வத்தெல்லாம் வீட்டுக்கு அழைச்சிட்டு வராது. மகாலட்சுமியோட விஷயங்கள் மட்டும்தான் இது ஃபாலோ பண்ணும். அனைவரும் பெற்று பயன்பெறுமாறு மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். இதனுடைய ஒரிஜினல் வெண்தாமரை மணி, அவ்வளோதான் விஷயம். பயன்பெற்று பயன்பெறுமாறு மிகவும் தாழ்மையுடன் கேட்டு. நன்றி, வணக்கம்.